நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்தியா பிரிட்டன் இடையே தடையில்லா வர்த்தகம் செய்வதற்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. 2022 இருந்தே இந்த பேச்சுவார்த்தை நீடித்து வந்தது. அடுத்தடுத்த கட்டம் நகர்ந்து ஒரு பெரிய இழுபறிக்கு பிறகு நல்ல ஒரு காரியம் நடந்திருக்கிறது அப்படிதான் நம்ம பார்க்கணும். இந்த தடையில்லா வர்த்தகத்திற்கு ஒப்பந்தம் கையெழுத்தானதன் காரணமாக இந்தியா பெறப்போகும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தியும், உலக நாடுகளின் பார்வை எப்படி இருக்கிற போகுது, பொருளாதாரத்துல இந்தியாவின் அடுத்த கட்ட வளர்ச்சி எதை நோக்கி இருக்கும் என்பது குறித்தெல்லாம் நாம் அலசி ஆராய இருக்கிறோம். மூன்று அற்புதமான விருந்தினர்கள் நம்மோடு அரங்கத்திற்கு வந்து இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக எழுத்தாளரும் பொருளாதார விமர்சகருமான திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், தொழில்துறை நிபுணர் திரு நிர்மல் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள். மூணு பேருக்கும் அன்பான வணக்கம். எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு கேள்விக்கும் எல்லாரும் மக்களுக்கு தேவையான பல்வேறு கருத்துக்களை நீங்க வைக்க தயாரா இருக்கீங்க. சுருக்கமாக பொருளாதார விமர்சகர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இந்தியா செய்ய போகும் அறுவடை அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க.
சரி. நிச்சயமா. இந்தியா அறுவடை செய்ய போகிறது முதல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அதே ஒரு நல்ல ஒரு ஆரம்பம், அதுவே ஒரு நல்ல தொடக்கம்.
ஆமா, நல்ல
ஏன்னா நாம் அறுவடை செய்வதற்கு ஏராளமாக இருக்கின்றன, களம் தயாராக இருக்கிறது, அநேகமாக களத்தில் பயிரும் தயாராக இருக்கிறது. நாம் அறுவடை செய்து கொண்டு வர வேண்டும், அவ்வளவுதான். இதுல என்ன அப்படின்னா, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சொல்லக்கூடிய இந்த தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி 2021 இதற்கான நெகோசியேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சது, பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இப்போது 6ஆம் தேதி அன்றைக்கு அது ஒரு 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 ஃபெனால்ட்டிக்கு வந்திருக்கு, ஒரு நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கிறது.
நிறைவு
ஆனால் இது முழுமையாக செயல்பாட்டுக்கு வர இன்னும் ஓராண்டு காலம் பிடிக்கும். ஆனால் இதுக்கு நடுவில் என்ன பண்ணீங்கன்னா, குறிப்பாக ஒரு 5 துறைகளிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கிறது. அது என்ன ஆதாயம்னு நம்ம பார்ப்போம். குறிப்பாக 5 துறைகள் அப்படின்னு சொன்னா, அதுல மிக குறிப்பாக நான் சொல்வது நெசவுத்துறை சொல்றேன். டெக்ஸ்டைல்ஸ் பொறுத்தவரையில மிகவும் நல்லா இருக்கும். அப்புறம் automotive spare parts, automobile spare parts, அது வந்து அந்த உதிரி பாகங்கள் தயாரிப்பு, அது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். மூன்றாவது நான் எதிர்பார்க்கறது ஃபார்மசூட்டிக்கல்ஸ், ஸோ மருந்து தயாரிப்பு, இது இடத்துல ரொம்ப ரொம்ப பெரிய இருக்கும். நாங்கள் லெதர் ப்ராடக்ட்ஸ் அது இருக்கும். ஐந்தாவதாக சொல்லணும்னா டாய்ஸ், சரிங்களா? இந்த ஐந்துமே மிகப்பெரிய அளவிலே ஒரு முன்னேற்றத்தை காணும், வளர்ச்சியை காணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த எக்ஸைஸ் டியூட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வரியானது 100% அநேகமாக 0% வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு அதனுடைய விலை நிச்சயமாக குறையும். விலை குறையும் போது தேவை அதிகமாகும், டிமாண்ட் அதிகமாகுங்கிறது தான் சாதாரண பொருளாதார விதி. அதுபடி நாங்க பார்க்கிற போது நமக்கு ஏற்றுமதிக்கான அந்த களம் விரிவடைகிறது.
இன்னொரு தடவை சொல்லுங்க, விலை குறையும் போது தேவை அதிகரிக்கும்.
ஆமா, அப்பதான் நிறைய பேர் வாங்குவாங்கல்ல,
விலை குறைஞ்சிச்சு அப்ப எல்லாருமே
நிறைய பேர் வாங்குவாங்க பாருங்களேன். நேச்சுரல் அதுதானே. இப்போ உங்களுக்கு விலை அதிகமாகிற போது அதற்கான தேவை டிமாண்ட் குறைஞ்சிரும் உங்களுக்கு.
அதிகமா இருந்தா நம்ம கிட்ட போக மாட்டோம்.
அவ்வளோ நிறைய பேர் வாங்க போக மாட்டாங்க. ஆனா இப்போ குறைகிறதுங்கிற போது அப்போ மிக நிச்சயமாக அதை வாங்குவோருடைய எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ நமக்கு ஏற்றுமதிக்கான அந்த களம் விரிவடைகிறது. அதுதான் அடிப்படையில் இந்த FTA பொறுத்தவரை, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பொறுத்தவரையில எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு எங்கேயும் மிகவும் சாதகமான ஒரு அம்சம் இருக்கிறது. உங்களோட மொழியில சொல்லணும், எங்கேயே நமக்கு அறுவடைக்கான களம் தயாராக இருக்கிறது அப்படின்னு பார்க்க போனா, இந்த டெக்ஸ்டைலை பொறுத்தவரையில எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன 3 விஷயம் சொன்னேன் இல்லையா, அது டெக்ஸ்டைல்ஸா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா லெதர் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே மனித வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், மனிதர்களுக்கு வேலை தரக்கூடிய இடம் அதிகமாக இருக்கிறதாங்க.
உதிரி பாகங்கள் சொல்லுங்க.
அதனால அங்கே ஏற்றுமதி அதிகமாகிறது அப்படின்னா வணிகம் அதிகமாகிறது என்று சொன்னால் தொழில் பெருகுகிறதுன்னு அர்த்தம். தொழில் பெருகிறது என்று சொன்னால் அங்கே மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. நேரடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, MSME என்று சொல்லக்கூடிய அந்த சிறு தொழில்கள் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி அடையக்கூடியது. நான் மிகவும் ஒரு ஆரோக்கியமான விஷயமா நான் அதை தான் பார்க்கிறேன். சரிங்களா? நேரடியாக எங்கே இங்கே பயன் வந்து சேரும் அப்படின்னா, MSME மூலம் மிக அதிக வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கு இங்கே சாத்தியங்கள் இருக்கின்றன.
எனக்கு ஒரு துணை கேள்வி மட்டும் உங்ககிட்ட இருக்கு. அது வங்கதேசம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜவுளியில மிகப்பெரிய அளவுக்கு கோலோச்சுகின்ற ஒரு நாடு.
ஆமா.
இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இந்தியா எதை நோக்கி பயணிக்கும் அல்லது முக்கியமான ஒரு
ஆமா. அதுதான் அடுத்தது அங்கதான் வரேன். ஏன்னா டெக்ஸ்டைல்ஸ் பொறுத்தவரையில ஆல்ரெடி அவங்க 0% டியூட்டில இருந்தாங்க. டெக்ஸ்டைல்ஸ் பங்களாதேஷ்க்கு அவங்க டியூட்டி கிடையாது, ஆக்சுவலி டியூட்டி ஃப்ரீ அவங்க பண்ணதெல்லாம் இது வரைக்கும் டியூட்டி ஃப்ரீ. அதே மாதிரி ஒரு டியூட்டி ஃப்ரீ இப்போ இந்திய சந்தைக்கும் கிடைக்குது.
வந்து
அப்ப நீங்க பாருங்க, நமக்கு எதிராக எது தடையாக இருந்ததோ அது இப்போது விலகிவிட்டது. தரத்திலே நாம் எந்த விதத்தும் குறைந்தவர்கள் இல்லை, சரிங்களா? விலையிலே அவர் தரக்கூடிய அதே விலையில ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ் நம்மாலையும் தர முடியும். ஆனால் எங்கே பெரிய வித்தியாசம் வந்ததுன்னா, நமக்கு வந்து நிறைய டியூட்டி அதிகமா இருந்தது, அவங்களுக்கு அது இல்லை. நமக்கு 50 ரூபாய் ஆகிறது, ஆனால் அங்கே 100 ரூபாய்க்கு தான் விற்க முடியும். ஆனால் பங்களாதேஷ்ல 50 ரூபாய் சரக்கு 50 ரூபாய்க்கு விற்க முடியும். அப்ப சந்தை அவர்களுக்கு சாதகமாக இருந்தது.
இருந்து
இப்போ சந்தை அவர்களுக்கு பாதகமாக இல்லை, ஆனால் நமக்கு சாதகமாக மாறி இருக்கிறது.
சாதகம்
அப்போ நீங்க எழுதி வச்சுக்கீங்களேன், எங்கே வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு நீங்க ஒரு சந்தையில வைக்கிறீங்களோ அப்ப மிக நிச்சயமாக இந்திய பொருட்களுக்கு தான் தேவை அதிகமாக இருக்கும்.
மகிழ்ச்சி. முதற்கட்ட கருத்தா
இந்தியாவுக்கு என்னக்கே ஒரு ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அதனால மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் உருவாக்குவதற்கும் தொழில் பெருக்கத்துக்கும் இது உதவியாக இருக்குங்கிற காரணத்தினால இதே வரவேற்கும். இதே மாதிரி இங்கிலாந்து சைட்ல இருந்து பார்க்கணும், அடுத்த முறையில பார்க்கலாம், அடுத்த சுற்றுல பார்க்கலாம்.
தொடர்ந்து பேசலாம். திரு வெங்கடேசன், இது போன்ற முன்னெடுப்பு என்னதான் பேச்சுவார்த்தையில் இழுபறி இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். பாரதத்தின் இந்த நடவடிக்கை எல்லோராலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த அரசாங்கம் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து உலக அரங்கில வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தரக்கூடிய ஒரு ஒப்பந்தம் தான் பிரிட்டன் இந்தியாவுடைய வர்த்தக உறவு மேம்பாடு திட்டம்ன்றது. 3 வருடங்களா அது வந்து பேச்சுவார்த்தை நடந்தது. ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட்னு சொல்லி பேரு. 14 சுற்று நடந்தது. இன்றைக்கு வந்து அது மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆயிருக்கு. இந்த வருடத்தினுடைய எண்டில் இங்கிலாந்துடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஸ்டோமர் வந்து இங்க இந்தியாவுக்கு வராரு. அப்போ வந்து வருஷத்தில் அழைப்பு கொடுத்துருக்காங்க.
வர சொல்லி அழைப்பு கொடுத்திருக்காங்க.
அப்போ வந்து கையெழுத்து போடுறாங்க, அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வரும். இப்ப இது வந்து வர்த்தகம் வந்து இன்னைக்கு வந்து பிரிட்டன் வந்து ஐரோப்பிய யூனியன்ல இருந்து வெளியில வந்த பிறகு என்ன பண்ண முடியும், நம் தன்னுடைய நாட்டை எப்படி உயர்த்தணும், உலக நாடுகள்ல நம்ம நாடை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு தத்தளிச்சிட்டு இருக்குது. ஆக்சுவலா வந்து அது ஐரோப்பிய யூனியன்ல இருந்து வெளில வராங்க. ஏற்கனவே வந்து ரிஷி சுனக் 3 பிரதமர் மாறிட்டாங்க. ரிஷி சுனக்காவும் பொருளாதாரத்தை மேம்பாடு பண்ண முடியல. இப்ப இவர் வந்து பொருளாதார சீர்திருத்த உள்ள வரப்ப நம்ம வந்து எவ்வளவு வரி நம்ம அந்த நாடுக்கு இறக்குமதி ஆக பொருளுக்கு நம்ம எவ்வளவு வரி போடுறோமோ அதே மாதிரி நம்ம ஏற்றுமதி ஆக பொருளுக்கும் அந்த நாடு வரி போடுது. அதுதான் இப்ப ட்ரம்ப் பண்றார். ட்ரம்ப் என்ன பண்றாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஒரு வியாபாரி மாதிரி வந்து எல்லாத்துக்கும் டாக்ஸ், நீங்க 30% என்னோட பொருளுக்கு போட்டா நான் 35% 40% உங்க பொருளுக்கு போடுவேன்னு சொல்லி அது ஒரு வார் மாதிரி போயிட்டு இருக்கு. அது டாக்ஸ் வார் போயிட்டு இருக்கு பிட்வீன் சைனா அண்ட் அமெரிக்காவுக்கு. ஆனா பிரிட்டனுடைய புதிய பிரதமர் என்ன யோசிக்கிறாருன்னா, எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணா எல்லா நாட்டு பொருட்களும் நமக்கு வரும், நம்ம பொருள் அங்க வரப்ப உள்நாட்டு சந்தையில் மேம்பாடு அடையும். இப்ப சில நாடுகள்ல தான் சில பொருட்கள் தயாரிக்க முடியும். இப்ப நம்ம நாடுல வந்து மிகப்பெரிய ஒரு வளம் வந்து தோல் பொருட்களுக்கு மிகப்பெரிய வளம், டெக்ஸ்டைல்ஸ் நமக்கு மிகப்பெரிய வளம், கடல் சார்ந்த பொருட்கள்லாம் நமக்கு மிகப்பெரிய பங்களிப்பு. அது வந்து பெரிய பொருளாதார மண்டலம். இதெல்லாம் வந்து உலக நாடுகள் விரும்பி கேட்குது, எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறப்ப அந்த நாடுகள் நம்ம ஏற்றுமதி பண்ணணும்னு நினைக்கிறப்ப மிகப்பெரிய லெவல்ல வரி அது செலுத்துறன்றப்ப நம்ம பின்வாங்குறோம். ஆனா அதே மாதிரி நம்மளும் போடுற வரி, நம்மளும் வரி போடாம இல்லை, நம்மளும் வரி போடுறதா இருக்கும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, உங்க நாட்டுடைய பொருட்கள் எது எது இறக்குமதி எங்க நாட்டுக்கு ஆகுதோ அதற்கு 90% வரை நாங்க வந்து வரியை லெஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதே மாதிரி அவங்க நம்ம நாட்டுடைய பொருட்கள் அவங்க நாட்டுல இறக்குமதி ஆகுறதுக்கு 90% நாங்க லெஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றப்ப இந்த இரண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜீரோ வரி டாக்ஸ் அப்படின்னு வரப்ப பொருட்களுடைய ஏற்றுமதி சந்தை பெருசாக பார்க்கப்படும், லாபங்கள் அதிகமா கிடைக்கும்.
99
இப்ப என்ன கணக்கீடு பண்றாங்கன்னா, 2026ல இந்த ஒப்பந்தம் 25ல ஃபைனலைஸ் ஆன பிறகு பாத்தீங்கன்னா 40% வர்த்தகம் இரண்டு நாடுகளில் வர்த்தகம் வந்து அதிகமாகும் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்றாங்க.
வழக்கத்தை விட 40 விழுக்காடு.
40% ஹைக் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க உலக நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பொருளாதாரத்துல இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்கு, அதே மாதிரி பிரிட்டன் 6வது இடத்துல இருக்கு. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, இந்த வர்த்தகத்தின் மூலம் ஒட்டுமொத்த உலக சந்தையை நம்ம இதுல கொண்டு வருவோம். ரெண்டாவது வந்து உலக நாடுகள் இருக்க பொருட்கள்லாம் நம்ம கிட்ட வந்து கூட பிரிட்டனுக்கு ஏற்றுமதி வாய்ப்புகள் கூட இருக்கும். இங்க இந்த வழியா போலாம். இப்ப நிறைய பேர் வந்து பாகிஸ்தான் நம்ம வந்து இப்ப இந்த சிந்தூர் வாரில் நம்ம என்ன பண்றோம், பாகிஸ்தான் சம்பந்தமான எந்த பொருட்களையும் இந்தியா வழியாக ஏற்றுமதி பண்றதுக்கு நாங்க தடை பண்றோம். பங்களாதேஷ்க்கு தடை பண்ணிட்டோம். பங்களாதேஷ் வழியாக நிறைய பொருட்கள் நம்மளுடைய ஏர்போர்ட்ஸ் வழியாக, நம்மளுடைய ஹார்பர் வழியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணப்படும். நம்ம அந்த ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்த பிரச்சனை நம்ம பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கப்ப இப்ப பங்களாதேஷுக்கு ஒரு நிலைத்தன்மையா இருக்காம அவங்க வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்குள்ள யாரும் நுழைய முடியாது, நாங்க இருக்கிறோம் சைனாக்கு சப்போர்ட்டான்னு ஒரு வார்த்தையை விட்டோம், நம்ம அதையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்ப இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ பண்ண வரணும்னா உலக நாடுகள் இருக்கிறதுல இருக்கு. இப்ப நீங்க இஸ்ரோ எடுத்துக்க, நம்மளோட இஸ்ரோ எடுத்தீங்கன்னா இன்றைக்கு செயற்கைக்கோள் வந்து குறைந்த செலவில் விண்ணில் ஏவப்படுவதற்கான மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு நம்ம இஸ்ரோ கொடுக்குது. அந்நிய செலவாணியை அதிகமாக ஈட்டி தருது. எப்படி ஆத்ம நிர்பாரின் மூலம் நம்ம வந்து ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்றதுல ஸ்டாப் பண்ணி நாம ராணுவ தளவாடங்களை மற்ற நாடுகள் ஏற்றுமதி பண்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம்.
ஏற்றுமதி பண்ற அளவு
அப்படின்னா 50,000 60,000 கோடி வந்துருச்சு. அதுல நம்ம ஏற்றுமதி பண்றதுக்கான நம்மளுடைய போக்கஸ் வந்துருச்சு. அதே மாதிரி இங்க வந்து உலக நாடு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கண்ட்ரீஸ் எல்லாம் அவங்களுடைய செயற்கைக்கோளை ஏவுவதற்கு மிக குறைந்த செலவில் இஸ்ரோ நம்ம ஹெல்ப் பண்றோம். அப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்க, மற்ற நாடுகள் போல இப்ப இன்னைக்கு தண்ணீர் பெற்ற விண்வெளி ஆராய்ச்சியாளர்னா சைனாவை சொல்லலாம், அமெரிக்காவை சொல்லலாம், ரஷ்யாவை சொல்லலாம். அங்க போனா அவங்களுக்கு வந்து செலவினம் ஜாஸ்தி. அப்ப இந்தியாவுக்கு வராங்க. அப்ப நம்மளுடைய உள்நாட்டு தயாரிப்பு, நம்மளுடைய உள்நாட்டு தயாரிப்பு, நம்மளுடைய அந்நிய செலவணி, நம்மளுடைய ஜிடிபி நம்ம உலக அரங்குல ஏறுது. நம்ம அதை வந்து கன்வெர்ட் பண்றோம். இது எப்படி நான் இந்த ராக்கெட் இதை சொல்றேனோ அதே மாதிரி மற்ற பொருட்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கிறப்ப அப்ப இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இன்னைக்கு வந்து மோடிஜி அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்ம 11வது இடத்துல இருந்து உலக பொருளாதாரத்துல ஜிடிபியில இன்றைக்கு வந்து நம்ம 5வது இடத்துக்கு வந்திருக்கோம். 2028ல நம்ம 3வது இடத்துக்கு வருவதற்கு இந்த பிரிட்டன் இந்தியாவுடைய வர்த்தக ஒப்பந்தம் மிகப்பெரிய ஒரு பணி செய்யும்.
பெரிய அளவுக்கு அதை நோக்கி தான் முன்னெடுத்திருக்காங்க.
ஆமா,
நல்ல ஒரு விஷயம். திரு நிர்மல், தொழில்துறை சார்ந்த நபராக நீங்க சொல்லுங்க. ஜவுளின்னு சொன்ன உடனே திரு பாஸ்கரன் சொல்லும் பொழுது உடனடியாக நம்ம தமிழகம் தான் அப்படின்னு நினைக்கிறது. தேசமே வளரும் போது ரொம்ப மகிழ்ச்சி தான். அதுல குறிப்பா நாம இருக்கிற மாநிலம் அப்படின் போது கூடுதல் கவனம் இருக்கும். ஜவுளியில நமக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க கேட்ட கேள்விக்கு முன்னாடி நம்ம எனக்கு ஒரு சின்ன வரலாற்று தகவலையும் சொல்லிடுறோம். ஒரு தொழில் சார்ந்ததாக இருந்தனால இப்ப நம்மளோட சங்ககால இலக்கியங்களை வாசித்தோம்னா எப்பவுமே வந்து நம்ம தொழில் செய்யற ஒரு அமைப்பா நம்ம இருந்திருக்கோம். பாத்தீங்கன்னா வாணிபம் வந்து பல நாடுகள்ல, குறிப்பா ஐரோப்பா கூட தொடர்பு இருக்கு. ஸோ இது காலகாலமா நடந்து வர்ற ஒரு விஷயத்துல ஒரு புதிய ஒரு கண்ணியா ஒரு தொடர்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த ஒப்பந்தம். ஒரு வியாபாரம்னு சொல்லும்போது ஒரு கடை வச்சிருக்காரு. இப்ப நான் வந்து ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ற ஒரு பின்னணியில வர்றதுனால கடை வச்சிருக்கவங்களுக்கு இன்னொரு கடை வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அது கண்டிப்பா நல்லதுதான் இல்லையா? அதனால இந்த ஒப்பந்தம் உண்மையிலேயே பெரும் மாற்றத்தை உடையது. ஒரு என்னது நம்மளோட பொருட்களை பல இடங்களுக்கு சென்று சந்தைப்படுத்தலாம். அதே மாதிரி அவங்களும் அவங்களோட பொருட்களை இங்க கொண்டு வருவாங்க. அவங்களோட ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் என்ன, அவங்ககிட்ட இருக்கிற டெக்னாலஜிஸ், அவங்க ஊர்ல விளையிற பொருட்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், அது வந்து பண்பாட்டு ரீதியா காலகாலமாக அவங்க தொடர்ந்து அதை வந்து மெருகேற்றி வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து டெக்ஸ்டைல், நம்மளோட மசாலா பொருட்கள், கிராம்பு, ஏலக்காய், நம்மளோட பாட்ரி, நம்மளோட கையோட ஆர்டிஸ்டிக் ஸ்கில், இதெல்லாம் நம்மளோட இது, நம்மளோட பொறியியல் வல்லுவை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்ஜினியர்ஸ் இருக்கும், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸ். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஃபேப்ரிகேட்டர்ஸ், வெல்டர்ஸ், டீப் சீல போய் வெல்டிங் பண்றாங்க, ஹை எலிவேஷன்ல போய் ஒர்க் பண்றாங்க. இப்படி ஒருயான ஒர்க் ஃபோர்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய ஒரு தளத்தை இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிறது மட்டும் சுருக்காம இது இன்னும் விரிவா போகணும். இதோட முக்கியமான இன்னொரு முக்கியமான பங்கு வந்து வேளாண்மை. நம்ம வேளாண்மைங்கும் போது நிலத்தில் செய்யப்படுவதும் வேளாண்மை தான், கடலில் செய்வதும் வேளாண்மை தான். மீன் தொழில், கருவாடு, இப்போ அதே மாதிரியான பொருட்களை எப்படி நம்ம வந்து அங்க கொண்டு போய் நம்மளோட ஸ்ட்ராங் பாயிண்ட், ஏன்னா வார்ம் சீல விளையிற மீன்களுக்கு உள்ள தன்மை வேற, அவங்களோட வந்து குளிர் விளையிற மீன், இந்த தன்மை உள்ள மீனை அவங்களுக்கு கொண்டு வரும்.
கடல் உணவு.
கடல் உணவு அதை வந்து விதவிதமா கொடுக்கலாம். இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அங்க பிரிட்டன்ல உள்ள நிறைய பப்ஸ்ல டிஷ்ஷே வந்து நம்ம அப்பளம். ஆமா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பப்பட். ஸோ அப்ப அவங்களோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி அதை கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு திறப்பை இது கொடுக்க போகுது. இது மெல்ல மெல்ல.
கடல் உணவுல இப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா எனக்குமே தெரியாது, மக்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நம்ம பகுதியில கிடைக்கிற கடல் வளம் இருக்கு இல்லையா, கடல் உணவுன்னு சொல்றோம் இல்லையா, அது அவங்க பகுதியில கிடைக்காதோ?
ஆமா, இல்ல அங்க உள்ள கடல்ல வந்து வேற மீன் கிடைக்கும்.
கிடைக்கும், ஆனா நம்ம இடத்துல இருக்கிறது கிடைக்கும்.
ஆமா, அங்க உள்ள மீன் இங்க கிடைக்கும். இப்ப சால்மன் ஃபிஷ் வந்து கோல்டு கண்ட்ரில தான் வரும். இது வர நம்ம ஊர் சால மீன், வாழை மீன், வஞ்சர மீன் அது அங்க வராது. ஸோ இதே மாதிரியான மீன் இப்ப பப்பட்லேயே பாத்தீங்கன்னா ட்ரை ஃபிஷ் கலந்த பப்பட் இருக்கு, அதெல்லாம் அவங்க விரும்புவாங்க. ஸோ நம்ம இன்னும் அதை மெருகேற்றி இதெல்லாம் வந்து ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு தளத்தை நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக தான் பார்க்குறேன்.
சிறப்பு. முதற்கட்ட கருத்து. திரு பாஸ்கர், இப்போ என்னென்ன விலை வந்து குறையும்ன்றது மக்களுக்கு எதிர்பார்க்கிற ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு தடையில்லா ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு, சரி எனக்குனே நேரடியா லாபம் அப்படின்னு ஒரு பார்ப்போம்ல, அந்த மாதிரி என்னென்னலாம் சொல்லலாம்?
ஆமாம், முக்கியமாக 2-3 விஷயங்கள். அது நமக்கெல்லாம் சரியா நமக்கு அதிகம் பயன்படாத ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ், குறிப்பாக விஸ்கி, ஒயின் இதெல்லாம் அங்கிருந்து இங்கே வருகிற போய் அநேகமாக டியூட்டி ஃப்ரீயாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏறத்தாழ 90% பொருட்களுக்கு வரி குறையும் அல்லது இல்லாமல் போகும். இங்கிருந்து போறதுல ஏறத்தாழ 99% பொருட்களுக்கு இல்லை அப்படின்னா அநேகமாக 100% பொருட்களுக்கு இல்லை.
அது
அங்கிருந்து வருகிற போது 2-3 விஷயங்களை மிக முக்கியமாக பார்க்கிறோம். என்னென்ன சாக்லேட்ஸ், சரிங்களா? அப்புறம் குழந்தைகளுக்கு வேண்டிய எல்லாமே, எல்லா ஃபுட்ஸுமே, ஆமாம் ஆமாம் எல்லாமே.
பொம்மை பொருள்ல இருந்து
அப்புறம் வந்து பேபி ஃபுட்டு இது எல்லாமே. அப்புறம் நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராசஸ்டாக இருக்கும், those foods which are processed ones. So பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் சொல்கிறாங்கல்ல, இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு அங்கேருந்து நமக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன.
இருக்கு.
ஆமாம் ஆமாம் அதிகமாக இருக்கின்றன.
மெயினா வந்து ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ். என்னன்னா உங்களுக்கு வந்து ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸை பொறுத்தவரை என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, ஆல்கஹால் கண்டென்ட் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஆனால் மிகுந்த ஆரோக்கியமான ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
உடல் நலத்துக்கு கேடுதான்.
மிக அதிக அளவில் கேடு விளைவிக்காமல் அப்படி இருக்கக்கூடியது. எனக்கு அந்த ஏரியாவில் தெரியாதுங்கிறதுனால சொல்றேன். ஆனா அது வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது.
பேச
என்னன்னா இந்த ஒப்பந்தம் நிறைவடைகிற உடனேயே எல்லா இடத்துலயும் வந்த ஒரு பெரிய செய்தியே என்ன அப்படின்னா, ஆல்கஹாலிக் பிசினஸ்ல இந்தியாவில வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனே வரப்போகுதுங்கிற அளவுக்கு 2-3 நாட்களாக செய்தி வந்துள்ளன.
இது பேசுறேன்.
அது வேற, அது வந்து நம்ம மதுவுக்கு எதிராக இருக்கிறோம் என்பது வேற. ஆனால் வணிகம் என்று வருகிற போது அங்கே ஒரு மிகப்பெரிய வணிகம் அங்கே திறந்து விடப்படுகிறது.
இல்ல, இப்போ இங்க இருக்கதானே செய்யுது, அது இல்லாத நம்ம பேசல.
ஆமா, அது நாம் சொல்றது வந்து அது அது ஒரு வணிகமாக பார்க்கிற போது அந்த வணிகம் மிகப்பெரிய அளவில் வருகிறது. அப்புறம் டாய்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா டாய்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் வந்து எனக்கு பொறுத்தவரை எங்கே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னா, பெரும்பாலும் உங்கள் உலக சந்தையிலே வந்து சைனாவோட பொம்மைகள், சைனாவோட டாய்ஸ் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கிற போது அதோட ஆதிக்கம் சற்று குறையும்.
அதுதான் கோல வச்சது பெரிய அளவு.
அது குறையணுங்க நமக்கு எண்ணம் இல்லை. ஆனால் அந்த இடத்துல இது ரிப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் விலை குறைவாகவும் இன்னும் பாதுகாப்பாகவும் இருக்கலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா நமக்கு அதிகமாக தெரியல பிரிட்டிஷ் டாய்ஸ் பத்தி எல்லாம், அதுல பிரிட்டிஷ் சாக்லேட்ஸ் எல்லாம் வரக்கூடியது. இது மாதிரி விஷயங்களெல்லாம் அங்கிருந்து வரப்போகிறது. ஆனா இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே இந்தியாவுக்கு வந்து கொண்டிருக்கின்ற, ஆனால் மிகவும் விலை அதிகமாக இருக்கிறது.
இப்ப விலை குறைஞ்சு நமக்கு கிடைக்கும். நீங்க சொன்ன அத்தனை பொருள்களும்
சாமானியர்களுக்கு எட்டவில்லை. ஆமா, சாமானியர்களுக்கு எட்டவில்லை. வசதி படைத்தவர்கள் மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று இருந்த ஆங்கில பொருட்களை இப்போது விலை குறைந்த விலையிலே சாமானியர்களுக்கும் கிடைக்க செய்வதுதான் நோக்கம். சரிங்களா?
ஒரே ஒரு உதாரணம் மட்டும். இப்போ ஒரு பிரிட்டனுடைய பொம்மையை நான் 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் ஒரு தோராயத்துக்கு.
ஆமா,
இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக எவ்வளவு ரூபாய்க்கு அது குறைஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியும்.
100 ரூபாய்ங்கிறது அநேகமா 60 ரூபாய் குறையும், 40 ரூபாய் குறையும், அல்லது ஆமா, அல்லது 50 ரூபாயும் குறையலாம்.
40 ரூபாய் அளவுக்கு.
ஆனா 100% டியூட்டியும் இருக்கு. 100% டியூட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னா, எவ்வளவு விலையோ அதுக்கு நிகராக உங்களுக்கு வரி. அது அப்படியே நீண்டு போச்சுன்னா நம்ம விலையை மட்டும் அப்படியே வரப்போகுதுங்க. சரிங்களா? அதுதான் இதுல மிக முக்கியமாக.
அப்ப அந்த நாட்டுல அந்த பொருளுக்கு என்ன விலைக்கு கிடைச்சதோ அதே அளவுக்கு இங்க எனக்கு கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா. இதுல எனக்கு ரொம்ப முக்கியமா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் இப்ப டியூட்டி குறையுது, டேரிஃப் குறையுது அப்படின்னா அரசுக்கு வருமானம் குறைகிறதுன்னு அர்த்தம். ஆனா அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, அரசுக்கு வரி வருமானம் குறைந்தாலும் கூட மக்களுக்கு வருமானம் அதிகமாகும்
இங்கிருந்து ஏற்றுமதி பண்ற இது ஒண்ணு. இன்னொன்னு, நமக்கும் அதே வாய்ப்பு இருக்குல்ல, நம்முடைய பொருள் சந்தைப்படுத்தப்படுதுல்ல.
இருக்கு. ஆமா, அதுதான் இப்போ அரசுடைய வரிச்சுமை, அரசுடைய வரி வருமானம் குறைந்தாலும் கூட மக்களுடைய வருமானம் பெருகும், மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகும், மக்களுக்கு வந்து சேருறதுனால, அதனால மக்களுக்கு அந்த பயன் நேரடியாக சேர்கிறதுங்கிற காரணத்தினால அரசாங்கம் இந்த வரி விதிப்புக்கு ஒப்புக்கொள்கிறது, அந்த வரி விதி குறைப்புக்கு ஒப்புக்கொள்கிறது.
அப்போ ஒரு கட்டத்துல அரசாங்கத்துக்கு இழப்பு தான் அது. ஆனா மக்களுக்கு நன்மை அப்படி எடுத்துக்கணுமா?
அதுதான் பாக்கணும். அதாவது அரசாங்கம் வரி விதித்து வாங்கி திரும்ப மக்களுக்கு தான் தரப்போகுது. அப்போ அரசாங்கம், இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம்லாம் என்ன நினைக்குது அப்படின்னா, அந்த பயன் நேரடியாக சென்று மக்களுக்கு சேரட்டுமே.
மக்களுக்கே கிடைக்கட்டுமே.
அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னாக்க பல பொருட்களுடைய விலை குறைவதற்கு சாத்தியங்கள் இருக்கின்றனங்கிற ஒன்று. இது வேலை வாய்ப்புகளை பெருக்குங்கிறதுனால மக்கள் மத்தியிலே வாங்கும் சக்தி அதிகமாக போகிறது, அது சந்தை பெருகும். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு பெருக்கம் இது. சரிங்களா? நான் வரியை வாங்கி மக்களுக்கு கொடுக்கறதை விட வரியினுடைய பயனை நேரடியாக மக்களுக்கு கொடுக்கறதுங்கிறது தான் இப்ப வந்து உலகம் முழுக்க அரசு நடைமுறையில அது மிகச்சிறந்த ஒரு நடைமுறையாக பார்க்கிறேன். அதனால்தான் இது மாதிரியான தடையில்லா வர்த்தகம் வருகிற போதெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம், நமக்கு பெரிய மகிழ்ச்சி. அது எந்த துறைக்கு பயனளிக்கிறது பார்க்கிற போது நம்முடைய நண்பர் நிர்மலா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு மீன்வளத்துறையில நமக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற போது நேரடியாக அந்த பயன் யாருக்கு சேரும்னா மீனவ நண்பர்களுக்கு போய் சேரும் இல்லையா? அவர்களாம் நேரடியாக அவங்க தான் போகும். இப்போ நெசவு தொழில் விரிவடையும் அப்படி சொன்னா யாருக்கு போகணும்? நெசவு தொழிலாளர்கள் அவருக்கு போய் சேரும்.
நெசவாளர்களுக்கு போகணும்ல.
அது பிறகு அது சுற்றி இருக்கக்கூடிய பிறவருக்கும் போய் சேரும். சரிங்களா? அப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு சமுதாயத்துல மிக முக்கியமான ஒரு சிக்னிபிகண்ட் செக்டர்ஸ் இதெல்லாம், அது பயனளிக்கிறது. சரிங்களா? அப்போ அது மாதிரி லெதர் ப்ராடக்ட்ஸ் நீங்க பாருங்க, யார் அங்க பணியில இருப்பாங்க அப்படின்னு அந்த மாதிரி சாமானியர்கள் தான் இருப்பாங்க. எந்த ஒரு தொழிற்சாலைக்கு போனாலும் அவங்களோட வருமானம் பெருகும், வேலைவாய்ப்புகள் பெருகிற போது சாமானியர்கள் கைக்கு நேரடியாக வருமானம் வந்து சேர்வதற்கு காரணம் வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தினாலதான் அரசுகள் தன்னுடைய வரி விதிப்பை குறைத்துக் கொள்கிறது. அல்டிமேட் எய்ம் அதுதான். வணிகத்தை பெருக்குவது என்பது நேரடியான பயன்பாடு. அதுக்கு அடுக்கா அதுக்கு துணை பயன்பாடு என்ன அப்படின்னா அது மக்களுக்கு சென்று சேரும் அந்த பயன்பாடு.
சிறப்பு.
அதுதான்.
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன் உங்களோட. திரு வெங்கடேசன், இப்போ ஒரு ஒப்பந்தம் மூலமா பேசணும். பிரிட்டன் இந்தியாவுக்கு இடையில தடையில்லா ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இப்ப அடுத்தடுத்த நாடுகளுக்கான இது தொடக்க புள்ளின்னு நம்ம எடுத்துக்கணுமா?
இது வந்து எல்லா நாடுகளுக்கும் நம்ம வந்து ஏற்றுமதியில வரியை குறைக்கணும் தான் நம்ம எல்லாருமே எல்லா நாடுகளும் தான் நினைக்கிறாங்க. இப்போ அன்பார்ச்சுனேட்டா இப்போ ட்ரம்ப் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு இருக்காரு, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அது ஒரு குழு அமைச்சு இந்திய அரசாங்கம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ பிரிட்டன் இந்திய வர்த்தக மேம்பாட்டு திட்டத்துல மிகப்பெரிய ஒரு டெவலப் ஆகிறது ஒரு விஷயம் வந்து டூரிசம் டெவலப் ஆகும். ஏன்னா இப்ப சில நாடுகள் வந்து விசா ஃப்ரீ கொடுக்குறாங்க. நீங்க மலேசியாவில் ஆனர் விசா தான், இந்த மாதிரி கொரியா போனாலும் சரி, சாரி கொரியா கிடையாது, இந்த சைடு இருக்கக்கூடிய சிங்கப்பூர் ஆகட்டும், இல்லை துபாய் கண்ட்ரி, சில கண்ட்ரிஸ்லாம் கொடுக்குறாங்க.
இலங்கை கூட.
இலங்கையிலேருந்து ஆனர் விசா கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு நீங்க வந்து எந்த இதுவும் ஆவணங்கள் இல்லாமல் நீங்க வந்து ஆனர் விசா வாங்கிக்கலாம்னு ஒரு தளர்த்து பண்றது. இது மூலம் வந்து டூரிசம் விசா டெவலப் ஆகிறப்ப நிறைய பேர் இங்க வந்து இங்கிலாந்துக்கு நம்ம டிராவல் பண்ணுவோம், அவங்களும் நம்ம இந்தியாவுக்கு டிராவல் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய மிகப்பெரிய பலம் வந்து இந்தியாவில டூரிசம் வந்து நமக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா இந்திய உலகத்திலே ஒரு அமைதியான நாடு இந்தியா நாடுன்றது எல்லாருக்குமே தெரியும். பிளஸ் வந்து ஒரு கலாச்சாரம் மிக்க நாடு. நம்ம வந்து வானளாவிய கட்டிடங்கள் அதுக்கு இதெல்லாம் பண்றோம், ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறோம் அப்படிலாம் கிடையாது. கலாச்சாரத்தில் ஊறி போன ஒரு கண்ட்ரினால உலகளாவில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம நாட்டுக்கு இன்னைக்கு வரையும் வந்துட்டு இருக்காங்க. அது இன்னும் அதிகப்படுத்தும். இந்த டூரிசம் டெவலப்மெண்ட் இந்த இதுல வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ரெண்டாவது வந்து என்ன இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்கன்னா 2030க்குள்ள 12,000 கோடி டாலர் இதை வந்து அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி இலக்கு. ஏன்னா எப்பவுமே ஒரு டார்கெட் இலக்கு வச்சுதான் நகருவாங்க. ரெண்டாவது வந்து மிகப்பெரிய ஒரு பயன் ஆல்கால் தான், அது சார் சொல்லிட்டாங்க. நான் வந்து என்னுடைய பார்வையில பாக்குறது வந்து இனிமேல் இந்திய சாலைகள்ல மிக உயர்ந்த கார்கள்லாம் சர்வசாதாரணமா போகும் இனிமேல் இந்திய கார்கள். ஏன்னா ஒரு பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரி ஒரு பெரிய பெரிய கார்லாம் நீங்க இறக்குமதி பண்ணீங்கன்னா அதுக்கு போடுற வரிக்கும் அதோடைய அந்த அந்த கார் வாங்குறதுக்கு சில ஃபார்மேட் நீங்க சப்மிட் பண்ணணும். நீங்க பெரிய கிளப்ல மெம்பரா இருக்கணும், உங்களோட பேங்க் பேலன்ஸ் காட்டணும், சமுதாயத்துல பெரிய ஆட்களா இருக்கணும், பணம் இருந்தாலும் இந்த கேட்டகரியில இருந்தா தான் இந்த காரை நீங்க வாங்க முடியும். அப்படி இருக்கு, அப்படி அப்படி ஒரு இருந்துச்சு. அதெல்லாம் அந்த ரூல் அவுட் ஆயிடும். இப்போ வந்து இந்திய சாலைகள்ல மிக உயர்ந்த கார்களை ஒரு சாமானியனும் வாங்குவாங்க.
ஆனா ஒரு மிக இப்ப வந்து கார் எல்லாரும் வாங்குறோம். இன்னைக்கு வந்து எல்லா காருமே வந்து எல்லாருக்கும் கிடைக்குது. எல்லாரும் வீட்டுக்கு ஒரு கார் இப்ப வச்சுக்கிறப்ப அந்த கார் வச்சவங்களோட அடுத்த கனவு வந்து லக்ஸரியா ஒரு கார் வாங்கணும். ஆனா அந்த கார் வாங்குறதுக்கான பணம் இருக்கு. ஆனா டாக்ஸியும் டியூட்டியும் பார்த்தோம்னா பயம், அதுல ஃபார்மாலிட்டிஸ் வேற ஜாஸ்தி. அது வந்து நீங்க பணம் இருக்குன்றதுனால நீங்க வந்து வாங்கிட முடியாது. அதுக்கான நடைமுறைகளுடைய பேப்பர் ஒர்க்லாம் பெரிய ஃபார்மாலிட்டிஸ். இதுக்கெல்லாம் பயந்தே அது போகாம இருக்கிறப்ப சாதாரண இந்திய சாலைகள்ல மிக உயர்ந்த கார்கள் வந்து மிக சர்வசாதாரணமாக இந்த ஒப்பந்தத்தின் மூலம் கார் இறக்குமதி வரும். அதே மாதிரி நமக்கு என்ன ஒரு பெரிய பிளஸ்னா சிறு சிறு கார்கள் இப்ப கூட கொரியா ஹுண்டாயில வந்து கம்பெனி உங்களுக்கே தெரியும், ஹுண்டாய் கம்பெனி இருக்கு. அங்க கொரியா கார்ல இருக்கு, கொரியா கார் பண்றாங்க ஸ்ரீபெரும்புதூர்ல.
ஸ்ரீபெரும்புதூர்.
அவங்களுடைய போர்டே ஒரு தாரக மந்திரமா போட்டிருப்பாங்க, இந்தியாவில் பிறக்கிறது உலகமெங்கும் பயணிக்கிறதுன்னு போட்டிருப்பாங்க. அவங்களுடைய அந்த போர்டு நீங்க ஹார்பர்ல நிப்பாட்டி வச்சு அது போறதாகட்டும், அவங்களுடைய ஸ்டாஃப் உடைய பஸ்ஸை நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் பிறக்கிறது உலகமெங்கும் பயணிக்கிறதுன்னு ஒரு போர்டு போடுவாங்க.
ஆமா,
அந்த மாதிரி இந்தியாவுடைய கார்ஸ் இங்க மேனுஃபேக்சர் பண்ற அதிகமான கார்ஸ் இங்கிலாந்துலயும் ஓடும். ரொம்ப, ஏன்னா ரொம்ப விலை கம்மி. இப்ப வந்து இதை ஏற்றுமதி பண்ணணும், இதை இறக்குமதி பண்ணணும், இவ்வளவு டாக்ஸ் கட்டணும், இது பண்றப்ப இங்கேயே ஒரு காரை வாங்கிக்கலாம், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அவங்களுக்கு ஈஸி. அப்ப நம்மளுடைய சிறிய கார் தொழிற்சாலை அங்கு வந்து மேம்படும், அவர்களுடைய விலை உயர்ந்த கார்கள் இங்க நமக்கு ஈஸியா கிடைக்கும். ரெண்டாவது மதுவும் அதே மாதிரிதான். இன்னைக்கு வந்து ஒரு மது ஒருத்தர் வாங்கினா இன்னைக்கு டாஸ்மார்க் என்ன மாதிரி செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அது வந்து சைனைடு மாதிரி தான் அப்படிதான் இருக்கு. டாஸ்மார்க் உள்ள பொருட்கள் தான் அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ கெமிக்கல் அதுல இருக்கு. சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்ற மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் அதில் சேர்த்ததுனால அதுல வந்து சுத்தத்தன்மையோ ஒரு ஆரோக்கியமான தன்மையோ அதுல வந்து எந்த ஒரு போதைக்காக எதை வேணா கலக்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கான ஆய்வுகளும் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி லிக்கர்ஸ் இங்க நீங்க இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி லிக்கர்ஸை தேடி மக்கள் வாங்க ஆரம்பிப்ப அதோடைய வியாபார சந்தை பெருசாகும். இப்போ வந்து ஒரு லிக்கர் ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல வாங்க போறப்ப இதுக்கு டாக்ஸ்ன்னு போடுறப்ப அவன் என்ன பண்றான், இவ்வளவு கட்டி இதை வாங்கணுமா, வேணாங்க இதே கொடுங்க அப்படின்னு சொல்லி மாத்திக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு உடல் கெடாம, அதுவும் உடல் கெடிதான் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு லிக்கர்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சமாதானமா, அதாவது கம்மி, அதாவது 10 வருஷத்துல சாப்பிடுறது ஒரு 15 வருஷம் ஒரு எக்ஸ்ட்ரா 5 வருஷம் எக்ஸ்ட்ரா உயிரோடு இருக்கலாம்.
கொஞ்சம் சமாதானம், கொஞ்சம் சமாதானம்.
ஆல்கஹால் சாப்பிடுறது குற்றம், ஆல்கஹால் சாப்பிடுறது உடல்நலுக்கு தீங்கானது, மாற்று இல்லை. ஆனாலும் கொஞ்சம் சாவை தள்ளி போடலாம், அதெல்லாம் தள்ளி போடலாம், அவ்வளவுதான்.
மீண்டு வராதவர்களுக்கு இது வேணும், ஆனா மீண்டு வர முடியல அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம்
இந்த மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து மென்பொருள் டிரான்ஸ்லேஷன்ஸ்.
சுருக்கமா
மென்பொருள் டிரான்ஸ்லேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து எல்லாமே மென்பொருள் தான். இன்னைக்கு இந்தியாவுடைய பலமே இளைஞர்கள், இந்தியாவுடைய பலமே சாஃப்ட்வேர் பீப்புள்ஸ் தான். இந்த மென்பொருள் டிரான்ஸ்லேஷன் அவங்கள்ட்ட எவ்வளவு ஹைலியா எக்யூப்டா இருக்கோ அதெல்லாம் இங்க சர்வசாதாரணமா இனிமேல் நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம்.
இப்ப எல்லாரும் ரொம்ப எளிதா வாங்கி
ஆமா, நம்மளுடைய மேன் பவரை இன்னைக்கு பிரிட்டன்ல வந்து மென்பொருள் சம்பந்தமான எல்லா ஆட்களுக்கும் உலக நாடுகளுக்கு எல்லாம் மேன் பவர்ஸ் எடுப்பாங்க. வியட்நாம்ல எடுப்பாங்க, மலேசியால எடுப்பாங்க, சிங்கப்பூர்ல எடுப்பாங்க, இன்னும் மற்ற கண்ட்ரில பங்களாதேஷ் போன்ற வளர் நாடுகள்லாம் கூட அவங்க மேன் பவர் மேனேஜ்மெண்ட் வச்சு மென்பொருளை வச்சு பிபிஓல பண்ணுவாங்க. இனிமேல் இது இன்னும் கம்மியாகிறப்ப மொத்தமான வேலை வாய்ப்புகள் நமக்கு இங்க இருந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். திரு நிர்மல், இதுல கூடுதலா கவனிக்க வேண்டிய விஷயம்னா இந்த ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் சொல்லலாம், இது வரைக்கும் நம்ம பேசாத விஷயங்களா இருக்கு?
ஆமா, ஒரு நல்ல கேள்வி இது. இது என்ன நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன். என்னன்னா, பொருட்கள், நம்ம வாகனங்கள், இதை பத்தி பேசும்போது நம்ம பொருள் மட்டும் இல்லை, இதுல நம்மள அறிவு, நம்ம திறமை, அதுக்கும் வர ஒரு வெளிவர்.
அதுக்கும் பெரிய சந்தை.
இப்போ ஆமா, இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் ஒரு புத்தக எழுத்தாளர் கூட குன்றா விளம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அது என்னன்னா யுனைடெட் நேஷனோட சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட் கோல்ஸை பற்றியானது. ஸோ இதே மாதிரியான ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வந்து களங்களை விரிவாக்கும், பொருட்களை உற்பத்தி செய்யும், அதை பரிமாற்றக்கூடிய எல்லா வழிமுறைகளையும் அளிக்கும், அதிலிருந்து லாபமோ நல்லதோ நம்ம மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தும், அதுல உறுதி தான். ஆனா அதோட இன்னொரு பக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஒப்பந்தத்துல அதையும் கொஞ்சம் கருத்துல எடுத்திருக்காங்க, அதையும் நம்ம வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும். அதான் சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட்னா வளங்களை குன்றாமல் குறைவில்லாமல் நம்மளுடைய இன்னும் 1000 வருஷம் 500 வருஷத்துக்கு தாண்டியும் நம்ம குடிக்கிற தண்ணி, நம்ம சுவாசிக்கிற காற்று, நம்மளோட மலை, நம்மளோட கடல் வளம், இதையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஒப்பந்தத்திலும் இந்த வர்த்தகத்திலும் இன்னும் சிறப்பாக இருந்தால் அதுதான் வந்து குன்றா வளம் வளர்ச்சி, சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட்.
இது எல்லாருக்கும் சந்ததிகளுக்கும் இந்த இயற்கை வளத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் கவனத்தில்.
ஆமா, அதையும் குறித்து அதை எப்படி கண்டுபிடிக்க போறோம், எப்படி பண்ண போறோம், அதுக்கு வந்து பேராமீட்டர்ஸ் இருக்கு, அதுக்கு வந்து ஸ்டடிஸ் இருக்கு. ஓகே, இந்த பிரீச்ச இதுக்கு தாண்டக்கூடாது, இதுக்கு ஒரு எல்லை கோடு இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த ஒப்பந்தத்திலே இருக்கிற மாதிரி தான் நான் படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது.
மகிழ்ச்சி. வெறும்
ஸோ அதையும் கொண்டு வரும்போது ஒரு சஸ்டைனபிலிட்டியா இருக்கும்போது அது லாங் டேர்மா பெனிஃபிட் ஆகும், நம்மளுக்கு மனமும் நிறைவடையும், நம் செல்வமும் பெருகும். அதுதான் என்னோட கருத்து.
இது ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க சொல்லும்போது. ஏன்னா எல்லாமே பொருள் வளம் பொருளாதாரம் அப்படின்னு பேசும்போது நம்மை சார்ந்த இயற்கை சூழல், நாம் அனுபவிச்ச இந்த இயற்கை வளத்தை வருங்கால சந்ததிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றதையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒப்பந்தன்றது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையில தடையில்லா ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு அப்படின்னு நம்ம பேசுறோம். அதை பத்தின செய்திகள் ரொம்ப சுருக்கமா தான் இருக்கும். உங்களை மாதிரி நிபுணர்கள் வந்து பேசும்போது அதுல ஆழமான கருத்துக்கள் வெளிவரும்போது மக்களுக்கு அவ்வளவு பயனுள்ள ஒரு விஷயத்தை போய் சேர்க்குது. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி என்னென்ன பொருள்லாம் விலை குறையும் அப்படின்றது, கடல் உணவை வந்து அவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்க்கறது.
ம்.
இது வந்து இங்க இவர் சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கூட நேர்த்தியாக இந்த பாரதம் கையாண்டதன் காரணமாக அடுத்தடுத்த நாடுகளுக்கும் இது தொடக்க புள்ளியாக இருக்கக்கூடும் அப்படின்றதையும் எடுத்தெடுத்து சொல்லுது.
ம்.
இப்போ நிறைய கருத்துக்கள் உங்க மூலமா வரணும் அப்படிங்கிறதான் டிடி தமிழ் எப்பவுமே என்ன பண்றதுன்னா, இது போன்ற களத்தை எடுத்துக்கொண்டு இதில் இருக்கின்ற முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அதை பொதுமக்களுக்கு எப்படி போய் சேர்க்கறது அப்படின்றத முன் முயற்சி எடுத்தோம். அதுக்கான பலன் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைத்திருக்கு அப்படின்றத மக்களும் உணர்ந்திருப்பார்கள். பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.